நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 6/8/2024, அதாவது ஆகஸ்ட் மாதம் 6ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் 1:40 மணி ஆகிறது. முன்னதாக கடந்த பிற்பகல் நேர காணொலியில் அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகளில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழக உட்பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் பரவலாக மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டுமென்றால் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா சுற்று வட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட 126 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே போல் சேலம் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதியான ஆத்தூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் 125 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இவை போக திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் சுற்று வட்டார பகுதிகளில் 98 மில்லிமீட்டர் அளவு மழை, காட்பாடி இது வந்து வேலூர் மாவட்ட பகுதி, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 79 மில்லிமீட்டர் அளவு மழை என பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருக்கிறது. திருச்சி மாவட்டத்திலும் கடந்த 24 மணி நேரத்தில் மழையானது பதிவாகி இருக்கிறது அப்படிங்கிறத இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். அது மட்டுமல்லாது விருதுநகர் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திலும் பதிவாக இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரம் என்பதும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு சாதகமான ஒன்றாக அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. கடந்த 24 மணி நேரத்திலும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் மழையானது பதிவாக இருக்கிறது. ஆனால் பெரிய அளவுக்கு பதிவாகலை. அதாவது பார்த்திங்கன்னா ரொம்ப கனத்த மழை அப்படிங்கிற மாதிரி பதிவாகலை. ஆனால் அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் சென்னை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளில் வலுவான இடியுடன் கூடிய சூறைக்காற்றுடனான வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்குது. அதே போல் திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளிலும் சரி, செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளிலும் சரி மழையானது பதிவாகலாம். இவை தவிர்த்து நேற்றைய தினம் நம்ம வந்து டெல்டாவின் கடலோர பகுதிகளை எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். பட் பெரிய அளவு மழை பதிவானதாக நமக்கு வந்து தகவல்கள் கிடைக்கல. ஆனால் மழையானது பதிவாகி இருக்கிறது, பதிவாகலன்னு கிடையாது, தூறல் மாதிரி பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா தரங்கம்பாடியில் வந்து 2 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகி இருப்பதாக நமக்கு வந்து டேட்டாஸ் வந்து கிடைத்திருக்கிறது லாஸ்ட் 24 ஹவர்ஸில். ஸோ இப்போ அடுத்த 24 மணி நேரம் என்பது டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கும் சாதகமான ஒன்றாக அமையலாம். ஒரு சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். இது எப்போவுமே இப்படி தான் இருக்கும். இந்த வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பகுதிக்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் ஒரு நாளில் இருந்தது. ஆனால் அந்த பகுதிகளில் மழை பதிவாகலை அப்படிங்கும்பொழுது அதற்கு அடுத்த நாள் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். ஏன்னா நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னாக்கா டெல்டாவில் ஓரளவிற்கு குறிப்பிட்டு சொல்லும்படியான மழையானது பதிவாகி இருந்தது. அதன் காரணமாக அந்த கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டீஸ் ஏற்படுவதில், அதாவது சாதகமான தன்மை அந்த பகுதிகளில் ஏற்படுவதில் தாமதம் வந்து ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு வந்து அப்படி இருக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நம்பலாம். ஏன்னா கன்வெக்ஷன்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். நீர் மேலெழும்பி அதன் பிறகு தான் உங்களுக்கு வந்து அது வந்து மழை மேகங்களாக உருவாகி அதன் பிறகு கண்டென்சேஷன் நடந்து அதன் பிறகு மழை துளிகளாக நீர் தவளைகளாக நம்ம பூமியை வந்து அடையும்.
அதற்கு என்னென்ன கண்டிஷன்ஸ்லாம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா ஹியூமிடிட்டி ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பார்த்திங்கனாக்கா அந்த காற்றின் திசை ரொம்ப முக்கியம், காற்றின் வேகம் ரொம்ப முக்கியம். இவை அத்தனை விஷயங்களும் சாதகமாக இருக்கும் பொழுது தான் இந்த வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உருவாகும். நம்ம பார்க்கும்பொழுது சும்மா சாதாரணமாக சொல்லிடுறோம் இல்லையா, இந்த பகுதியில் வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. பட் உண்மையிலே அந்த மழை மேகங்கள் உருவாகின பிறகு அது மழையாக வந்தடைவது என்பது ஒரு பிரசவத்திற்கு சமமான ஒன்று தான் அங்கே நடக்கிறதுங்கிறது. மழையை பொறுத்த வரையில் நான் வந்து சொல்கிறேன், இது என்ன நீங்கள் அதை போய் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தோடு ஒப்பிடுறீங்களான்னு கேட்டிங்கனாக்கா, இயற்கையில் அப்படி தான். ஒவ்வொன்றுத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளவு முயற்சிகள், அவ்வளவு கஷ்டங்கள், அவ்வளவு இடர்பாடுகள் இருக்கும். அந்த மாதிரி தான் வெப்பசலன மழைக்கும். இதை நீங்கள் வந்து ஒரு வெப்பசலன மழையினுடைய அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்த்தா தான் தெரியும். ஸோ ஒவ்வொரு உயிரினமுமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சமநிலை இல்லாத இந்த பூமியில், அதாவது இந்த பிரபஞ்சமே பார்த்தீங்கன்னாக்கா சமநிலையற்றது தான். பூமியில் பெய்யக்கூடிய மழைக்கு முக்கியமான காரணம் சமநிலையற்ற நிலை தான். அதனால தான் காற்று முறிவு ஏற்படுது இல்லையா? அதாவது வெப்பமும் அதே போல் குளிரும் உங்களுக்கு வந்து சமமாக இல்லாததன் காரணமாக தான் நமக்கு வந்து வெப்பசலன மழையே வந்து பதிவாகுது. அண்டு ஒட்டுமொத்தமாக பருவமழையும் அப்படி தான். ஸோ உயரழுத்தம் இல்லாமல் குறைந்த அழுத்தத்திலிருந்து காற்று வந்து, அதாவது எப்படி சொல்கிறது, குறைந்த அழுத்தத்திற்கான காற்று என்பது கிடைக்கப் போவது கிடையாது. ஸோ உயர் அழுத்தம் இருந்தால்தான் குறைந்த அழுத்தம். ஸோ இதற்கு என்ன காரணம்னாக்கா வெப்பநிலை மாறுபாடு. எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரியான வெப்பநிலை இருக்காதது தான் முக்கியமான காரணம். அதே போல் ஒரே வகையான அழுத்தம் இருக்காதது தான் ஒரே காரணம். ஸோ இதுதான் வந்து ஒட்டுமொத்த இயற்கையினுடைய அம்சமே. ஸோ இதை நான் மேலோட்டமாக உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு விட்டு இன்றைய மழை வாய்ப்புகளை உங்கள் கூட இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலியின் இறுதியில் கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்துக்கிறேன். அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்தவரையில் அடுத்த 24 மணி நேரத்திலும் ஆப்வியஸ்லி கொடைக்கானலில் மழை வந்து பதிவாகுங்க. அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஸோ திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதியான கொடைக்கானல் பழனி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல் தெத்துப்பட்டி மற்றும் கொடைக்கானல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் பண்ணைக்காடை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை அடுத்த 24 மணி நேரத்தில் பதிவாகுவதற்கான அமைப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ இதை நம்ம எதை வச்சு சொல்கிறோம்னாக்கா, இப்போ இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னாக்கா அதற்கும் மேலே இருக்கக்கூடிய பகுதிகளில், குறிப்பாக தாராபுரம் பகுதிகளில், அது வந்து கணவாய் பகுதி தான் இல்லையா, பாலக்காடு கணவாய் பகுதி. ஸோ அங்கே வந்து காற்றின் வேகம் வந்து அதிகமாக இருக்கும்.
அதே சமயம் அதற்கு கீழே இருக்கக்கூடிய அந்த இடத்துலையும் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு காற்றின் தேனி மாவட்டத்தில் காற்றின் வேகம் வந்து அதிகமாக இருக்கும். இந்த திண்டுக்கல் மாவட்ட அந்த மேற்கு பகுதிகள் பார்த்திங்கனாக்கா இதன் வாயிலாக ஒரு பெனிஃபிட்டை வந்து அடையுது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த இரண்டு பகுதிகளில் காற்றின் வேகம் அதிகமாக இருக்குது. அதே சமயம் இந்த இடங்களில் என்ன நடக்குதுனாக்கா இந்த கொடைக்கானல் மலைப்பகுதிகளில் அந்த காற்றானது ஊடுருவும் பொழுது உங்களுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பார்த்திங்கனாக்கா காற்று முறிவின் காரணமாக மழை வாய்ப்புகள் உருவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. காற்றின் திசை மாற்றமும் ஒரு காரணம். இப்போ பல்வேறு அடுக்கில் காற்றின் வேகமும் காற்றின் திசையும் ஒரே மாதிரியாக இருக்க போகிறது கிடையாது. இப்போ நம்ம நிலப்பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பை வைத்து மட்டுமே நம்மளால் வந்து ஒரு வானிலையினுடைய ஒட்டுமொத்த நிலையையும் கணித்து சொல்லிவிட முடியாது. நம்ம எல்லா அடுக்குலையும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கொஞ்சமாவது கவனத்தில் கொள்ளணும். மேலடுக்கு அதை நம்ம இப்போ கவனிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா மேலடுக்கை நம்ம பொதுவாக நம்ம எப்போ ரொம்ப அதிகமாக கவனம் எடுத்து கவனிப்போம்னாக்கா புயல்கள் மாதிரியான விஷயங்கள்லாம் உருவாகும் பொழுது தான் மேலடுக்கில் நிலவக்கூடிய அந்த அமைப்பை நம்ம வந்து உற்று நோக்குவோம். ஏன்னா மேலடுக்கில் இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து தான் புயல்களினுடைய நகர்வுகள் என்பது அமைய இருக்கிறது. அதனால தான் நம்ம வந்து அதற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். இப்போ இந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்ம மத்திய மற்றும் கீழடுக்கில் நிலவக்கூடிய விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் வந்து கொடுக்கணும். ஸோ வானிலை புதிதாக பதிவு செய்பவர்கள் யாராவது இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, அல்லது வானிலை தொடர்பான விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கிற ஆர்வம் உங்களுக்கு இருந்தாலும் சரி, நான் இப்பொழுது சொல்லியிருக்கக்கூடிய இந்த விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அண்ட் கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளில் மழை வாய்ப்பு இருக்குது. திண்டுக்கல் மற்றும் நத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். சிறுமழையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. விருதுநகர் மாவட்டத்திற்கு ஒரு ஸ்லைட் எட்ஜ் இருக்க தான் செய்யுது. ஏன் அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கனாக்கா இந்த மன்னார் வளைகுடா வழியாக உள்ளே ஊடுருவக்கூடிய காற்று பார்த்திங்கனாக்கா இப்படி நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதிகள் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளின் வழியாக வேகமாக உள்ளே ஊடுருவும். அதே சமயம் பார்த்திங்கனாக்கா நம்ம கணவாய் பகுதிகளிலிருந்து வரக்கூடிய காற்றும் சரி, அதே போல் குறிப்பாக நம்ம தேனி மாவட்டத்திலேருந்து வரக்கூடிய காற்றுன்னு சொல்லலாம். ஸோ அந்த காற்றானதும் பார்த்திங்கனாக்கா இங்கே வந்து குவியும். ஸோ இந்த நேரத்தில் பார்த்திங்கனாக்கா இந்த பகுதிகளில் காற்று முறிவு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அதிகம். நான் ஏற்கனவே சொன்னது போல் இந்த வெப்பசலன மழையை பொறுத்த வரைக்கும் அது அனைத்து சூழல்களும் சாதகமாக இருக்கிற பட்சத்தில் காற்று மேலெழும்புதல் மட்டும் நடந்தால் பத்தாது. ஸோ அங்கே இன்னொரு விஷயமும் தேவைப்படுது. அதுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட உயரத்தை அடைந்து அது வந்து எப்படி சொல்கிறது, ஒடுங்கி அதன் பிறகு அது வந்து மழையாக வந்து வரணும் இல்லையா? ஸோ இத்தனை விஷயங்கள் நடக்கணும். ஸோ பொதுவாக இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸை நம்ம வைத்து பார்க்கும்பொழுது மதுரை மற்றும் விருதுநகர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் சில இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் இருக்கிறது. அல்லது மதுரை அருப்புக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. மேகமலை, பேரையூர் மேகமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், மகாராஜபுரம், கம்பத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட அடுத்த 24 மணி நேரத்தில் மழையானது பதிவாகலாம். இவை போக நாம் பார்த்தோமேயானால் உட்பகுதிகளில் இப்போ நம்ம சிவகங்கை மாவட்டத்திற்கு வந்துடுவோம். தென் உள் மாவட்ட பகுதி தான். ஸோ மதுரை மாவட்டத்தில் மழை வாய்ப்பு இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். காரணம் என்னங்கிறதையும் நான் வந்து சொல்லிட்டேன். ஸோ மன்னார் வளைகுடா பகுதிகளின் வழியாக உள்ளே ஊடுருவக்கூடிய அந்த காற்றும், தேனி மாவட்டத்தின் வழியாக உள்ளே வரக்கூடிய அந்த காற்றும் ஒன்றோடு ஒன்று சந்தித்து கொள்ளக்கூடிய அந்த இடங்களில் காற்று முறிவு ஏற்பட்டு அந்த இடத்துல ஒரு டெம்பரவரியாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அழுத்த குறைபாடு ஏற்பட்டு அதன் பிறகு வெப்பசலன மழை மேகங்கள் உருவாகும். அதன் பிறகு அதனுடைய நகர்வுகள் வந்து சாதகமான சூழல்களை நோக்கி தான் நகர்ந்து செல்லும். பெரும்பாலும் அது மதுரை மாவட்டத்திற்கு பலன் வழங்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அதே போல் சிவகங்கை மாவட்டத்திற்கும் பலன் வழங்கக்கூடிய ஒன்றாக அமைந்து அதன் பிறகு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் அது பலன் வழங்கலாம். அதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்குது. மதுரை வாடிப்பட்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் வாடிப்பட்டி நத்தம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய சில இடங்களில், இவை தவிர்த்து முக்குளம் மாதிரியான பகுதிகளில், மானாமதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், நரிகுடி அதனை ஒட்டி இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில், கள்ளிக்குடி மற்றும் மதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், விருதுநகர் முக்குளம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், இவை தவிர்த்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் கீரனூர் புதுக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், இழுப்பூரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் விராலிமலையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். பொன்னமராவதியை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில், சிங்கம்புணரி, நெய்வாசல், திருமயத்தை ஒட்டி இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. அதே போல் அந்த திருச்சி மாவட்ட வடக்கு பகுதி இருக்குது இல்லையா, துறையூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய மலைப்பாங்கான பகுதி, நம்ம பச்சைமலைன்னு சொல்லுவோம். ஸோ செங்காட்டுப்பட்டி அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. பெரம்பலூர் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம், அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. புலிக்கேட்டேரியை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது உண்டு, இல்லை என்று நம்மளால் மறுக்க இயலாது. இவை தவிர்த்து சித்தூர் வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் திருவள்ளூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில், காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளில், ராணிப்பேட்டை மாவட்ட பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்தில் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. பட் நேற்றைய தினமே பார்த்திங்கனாக்கா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை சில இடங்களில் பதிவாக இருக்கிறது. அந்த இடங்களில் மீண்டும் கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் இம்ப்ரூவ் ஆகி ரொம்ப ஹெவியான ரெயின்ஃபால் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயந்தான். ரொம்ப ஹெவின்னா இந்த காலகட்டத்தில் சொல்கிறதுக்கும் வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில் சொல்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அப்போ இருக்கக்கூடிய அந்த ஹெவினஸ்ங்கிறது வந்து வேறு. ஒரு சுழற்சி இருக்கும்பொழுது இருக்கக்கூடிய அந்த கனமழைங்கிறத நம்ம வந்து வேறு மாதிரி ப்ரெடிக்ட் பண்ணுவோம், வேறு மாதிரி அதை நம்ம வந்து சொல்லுவோம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் வெப்பசலன மழையின் வாயிலாக 80 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கிடைத்தாலே அது வந்து கனமழை தான். அப்போ 100 மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை கிடைத்திருக்கிறது அப்படிங்கும்பொழுது அது வந்து கனமழை தான் வாலாஜா பகுதியில். இப்போ அடுத்த 24 மணி நேரத்திலும் மழைக்கான வாய்ப்பு அந்த பகுதிகளில் சாதகமாக இருக்குது அப்படிங்கும்பொழுது அந்த பகுதிகளில் நிதர்சனமாக நேற்று பெய்த மழைக்கு இன்றைக்கு என்ன மாதிரியான வானிலை அமைப்பு நிகழுது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து வைத்துக் கொள்ளணும். இப்போ வாலாஜாவில் யாராவது இருந்தீங்கனாக்கா வெயில் ரொம்ப உக்கிரமாக இருந்ததுனாக்கா மழைக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு அர்த்தம். வெயிலின் தாக்கம் வந்து நேற்று பெய்த மழைக்கு தணிந்து இருந்ததுனாக்கா, ரொம்ப கூலான கண்டிஷன்ஸ் இருந்ததுனாக்கா மழை பதிவாகலாம். பட் ரொம்ப பெரிய லெவலில் பதிவாகாது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எடுத்துக்கணும். So it depends. So அந்த கண்டிஷன்ஸை பொறுத்து. ஸோ ஆற்காடு காஞ்சிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய இடங்களில், காவிரி பக்கத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், பானவரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், சோளிங்கரை ஒட்டி இருக்கக்கூடிய சில பகுதிகளில் கூட நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். அரக்கோணம், லட்சுமிபுரம், திருத்தணியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், திருமால்பூர், காஞ்சிபுரம் மற்றும் திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள். அதே போல் பார்த்திங்கனாக்கா கிருஷ்ணகிரி குப்பம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா கிடையாது. ஸோ சேலம் மாவட்டத்தில், கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். ஜோலார்பேட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. ஆம்பூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் நாம் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். இவை தவிர்த்து கடலூர் மாவட்ட பகுதிகள், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கிறது. டெல்டாவின் கடலோர பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. புதுச்சேரி மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்பு என்பது இருக்கிறது. விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலும் மழையானது சில இடங்களில் பதிவாகலாம். அரியலூர் மாவட்டத்திற்கு என்னைக்கு சிறப்பான மழை அப்படிங்கிற மாதிரி சில நண்பர்கள் வந்து கேட்டிருந்தீங்க. அது ரொம்ப டிப்பிக்கலான ரீஜியனில் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. அரியலூர்னால் நம்ம அரியலூரை மட்டும் நம்ம பார்க்குறது கிடையாது. இப்போ ஜெயங்கொண்டம் இருக்குது, கங்கை கொண்ட சோழபுரம் இருக்குது, அதே போல் காட்டுமன்னார் கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களும் அரியலூர் மாவட்ட பகுதி தான். இவை தவிர்த்து அணைக்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களும் அரியலூர் மாவட்டத்திற்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் தான். அப்போ இவைகள்லாம் பார்த்திங்கனாக்கா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு இடத்துல இருக்குது. இதில் என்னன்னாக்கா நமக்கு மன்னார் வளைகுடா வழியாக வரக்கூடிய காற்று தொடர்பாக நம்ம பார்த்துருக்கோம். இந்த பாக் ஜலசந்தி வழியாக ஒரு காற்று ஒன்று வரும் இல்லையா, மன்னார் வளைகுடா வழியாக அது பெண்டாகி இது உள்ளே போடுறது. இன்னொன்று பார்த்திங்கன்னா நமக்கு பாக் ஜலசந்தி வழியாக காற்று வந்து உள்ளே போகிறோம். அதனால தான் டெல்டாவும் பார்த்திங்கனாக்கா இப்போ வடகடலோர மாவட்டங்கள், இப்போ புதுச்சேரி முதல் சென்னை வரை இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு இருக்கக்கூடிய, இல்லை கடலூர் முதல் சென்னை வரை இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு அட்வான்டேஜ் என்பது இந்த காலகட்டத்தில் டெல்டாவிற்கு கொஞ்சம் மிஸ் ஆகுது. இது வந்து ஒரு ஒரு இடத்தின் அமைப்பு, அந்த இடத்துல பொதுவாக நிகழக்கூடிய விஷயங்கள் அனைத்தையும் உள்ளடக்கியது தான். ஸோ இதையும் உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்ளணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதனால தான் நான் வந்து ஷேர் செய்கிறேன். அண்டு பாக் ஜலசந்தி, அதாவது இந்த திருவாரூர் மாவட்டத்துடைய தெற்கு கடலோர பகுதிகளிலிருந்து ஒரு காற்று வந்து உள்ளே வந்து ஊடுருவும் பொதுவாக அந்த தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில். ஸோ அது வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் டிப்பிக்கலாக இருக்கும்.
ஸோ ஒவ்வொரு பகுதியின் அமைப்பை பொறுத்து அது வந்து மாறும்னு பார்த்திங்கன்னா, அது ஏன் டிபிக்கலாக இருக்குன்னு சொல்கிறோன்னா, டெல்டாவின் மழை வாய்ப்புகளை சில நேரங்களில் அதிகப்படியாக ஏற்படுத்தி கொடுக்கும், சில நேரங்களில் அது வந்து பழியும் வாங்கும். ஸோ இதெல்லாம் நிகழ்ந்திருக்கிறது. அதனால தான் நான் வந்து சொல்கிறேன், உங்கள் கூட அதை பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ அடுத்த 24 மணி நேரத்தில் மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளின் சில இடங்களிலும் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். டெல்டாவிலும் ஒரு சில இடங்களில் மழையானது பதிவாகும். கடலூர் மாவட்ட பகுதிகளில், விழுப்புரம் கடலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பண்ருட்டி சுற்று வட்டார பகுதிகளில், வளவனூர் மடப்பட்டு மாதிரியான பகுதிகளில், பாகூரில் கூட மழையானது பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுச்சேரி நகர பகுதிகளில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகள், திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. திருவண்ணாமலை செஞ்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், ஆரணி ஆற்காடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கண்ணமங்கலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், கனியம்பாடி கண்ணமங்கலம் அந்த பகுதிகளில் கூட மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. வேலூர் மற்றும் கண்ணமங்கலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். காஞ்சிபுரம் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. புலிக்கேட்டேரியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் பலத்த இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. பொன்னேரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், கும்மிடிப்பூண்டி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில், பழவேற்காடை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் பார்த்திங்கனாக்கா நமக்கு நிறைய இடங்கள் மொத்தமாக அந்த பகுதிகளை நம்ம வந்து வடக்கு புறநகர் பகுதிகளை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். சென்னை மாநகரிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் வலுவான மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. பூந்தமல்லி, தாம்பரம், ஸ்ரீபெரும்புத்தூர், மறைமலை நகர், கேளம்பாக்கம், தண்டலம், மாமல்லபுரம், கல்பாக்கம், செங்கல்பட்டு மற்றும் கல்பாக்கம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், செங்கல்பட்டு மதுராந்தகம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் வலுவான மழையானது பதிவாகலாம். பட் மெயினாக நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய விஷயம் என்பது இந்த புலிக்கேட்டேரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களை தான். திருவள்ளூர் மாவட்டம், சென்னையில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட புறநகர் பகுதிகளை தான் நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறோம் இந்த மாதிரியான காலகட்டத்தில். அதே போல் சித்தூர், வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை தான் இந்த காலகட்டத்தில். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அந்த பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கலாம், அதற்கான பாசிபிலிட்டிஸ் என்பது இருக்கிறது. இப்போ கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகளை பொறுத்தவரையில் கடந்த 24 மணி நேரத்தில் வாலாஜாலா 126 மில்லிமீட்டர், சேலம் மாவட்டம் ஆத்தூரில் 125 மில்லிமீட்டர், செங்கத்தில் 98 மில்லிமீட்டர், திருவண்ணாமலை மாவட்ட பகுதி, காட்பாடி வேலூர் மாவட்டம் 79 மில்லிமீட்டர், கலவை ராணிப்பேட்டை மாவட்டம் 76 மில்லிமீட்டர், வெம்பக்கோட்டை அணை விருதுநகர் மாவட்டம் 75 மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி தாலுகா அலுவலகம் கிருஷ்ணகிரி மாவட்டம் 74 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 73 மில்லிமீட்டர், ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம் 70 மில்லிமீட்டர், குடுமியான்மலை புதுக்கோட்டை மாவட்டம் 68 மில்லிமீட்டர், வேலூர் மாவட்டம் 66 மில்லிமீட்டர், உசிலம்பட்டி மதுரை மாவட்டம் 62 மில்லிமீட்டர், தேவிமங்கலம் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 61 மில்லிமீட்டர், பெருங்கலூர் புதுக்கோட்டை மாவட்டம் 60 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் 60 மில்லிமீட்டர், கோவில்பட்டி திருச்சிராப்பள்ளி மாவட்டம், இது வந்து தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி கிடையாது, திருச்சிராப்பள்ளியில் திருச்சி மாவட்டத்தில் அதனுடைய தெற்கு பகுதியில் கோவில்பட்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு பகுதி ஒன்று இருக்குது. ஸோ அந்த பகுதியில் 55 மில்லிமீட்டர். புதுக்கோட்டை நகரப்பகுதி புதுக்கோட்டை மாவட்டம் 54 மில்லிமீட்டர். கேலவரப்பள்ளி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 53 மில்லிமீட்டர். பேரையூர் மதுரை மாவட்டம் 46 மில்லிமீட்டர். அன்னவாசல் புதுக்கோட்டை மாவட்டம் 45 மில்லிமீட்டர். கங்கவல்லி சேலம் மாவட்டம் 45 மில்லிமீட்டர். நாட்றாம்பள்ளி திருப்பத்தூர் மாவட்டம் 43 மில்லிமீட்டர். கீழாநிலை புதுக்கோட்டை மாவட்டம் 42 மில்லிமீட்டர். ராணிப்பேட்டை ராணிப்பேட்டை மாவட்டம் 42 மில்லிமீட்டர். வெம்பாக்கம் திருவண்ணாமலை மாவட்டம் 42 மில்லிமீட்டர். வாலாஜாபாத் காஞ்சிபுரம் மாவட்டம் 40 மில்லிமீட்டர். ராசிபுரம் நாமக்கல் மாவட்டம் 39 மில்லிமீட்டர். பெரியார் அணை விருதுநகர் மாவட்டம் 29 மில்லிமீட்டர். காவேரிப்பாக்கம் ராணிப்பேட்டை மாவட்டம் 38 மில்லிமீட்டர். கெட்டி நீலகிரி மாவட்டம் 38 மில்லிமீட்டர். தருதலை பெரம்பலூர் மாவட்டம் 37 மில்லிமீட்டர். KRP அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் 37 மில்லிமீட்டர். திண்டுக்கல் மாநகராட்சி திண்டுக்கல் மாவட்டம் 35 மில்லிமீட்டர். அரக்கோணம் ராணிப்பேட்டை மாவட்டம் 35 மில்லிமீட்டர். சிவகங்கை நகராட்சி சிவகங்கை மாவட்டம் 35 மில்லிமீட்டர். சிறுகுடி திருச்சிராப்பள்ளி மாவட்டம் 34 மில்லிமீட்டர். அம்முடி வேலூர் மாவட்டம் 33 மில்லிமீட்டர். ஆமூர் ராணிப்பேட்டை மாவட்டம் 32 மில்லிமீட்டர். பெரம்பூர் மாநகராட்சி பூங்கா சென்னை மாநகர் 31 மில்லிமீட்டர். இதே போல் சிவகங்கை மாவட்டத்தில் PWD அந்த டிராவலர்ஸ் பங்களோ பயணியர் விடுதியில் 30 மில்லிமீட்டர் அளவு மழையும், மானாமதுரை சிவகங்கை மாவட்டம் 30 millimetre. Sivaganga RTO office, sorry Sivakasi RTO office, இது வந்து நம்ம விருதுநகர் மாவட்ட பகுதி, அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 30 மில்லிமீட்டர். ஊத்தாங்கரை கிருஷ்ணகிரி மாவட்டம் 30 மில்லிமீட்டர். திருப்பத்தூர், இந்த திருப்பத்தூர் வந்து சிவகங்கை மாவட்ட திருப்பத்தூர், அங்கே பார்த்தீங்கன்னாக்கா 30 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. 30 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் ஒரு விஷயத்தையும் நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பசலன மழை அதிகரிக்க தாங்க செய்யும். ஏன்னா கண்டிஷன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த முதல்ல இருந்த அந்த சுழற்சி இந்த ராஜஸ்தான் அருகில் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து வலு குறைந்து கொண்டே இருக்கிறது. புதிய சுழற்சி உருவாக இருக்குது இல்லையா? ஸோ இது வந்து நகர்ந்து செல்லும். இது ரொம்ப ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கான வாய்ப்பு என்பது குறைவு தான். ஸோ கொஞ்சம் வீக்காகவே இது வந்து நகர்ந்து இப்போ இந்த லைனே எடுக்குதுன்னு வச்சுப்போமே, almost close to foot hills of Himalayas, இமயமலையினுடைய அடிவார பகுதிகளை கிட்டத்தட்ட அது வந்து ஆக்டிவ் ஆக்குது. அந்த சுழற்சி இந்த பாத்தையே எடுத்து இப்படியே நகர்ந்து செல்லுது அப்படிங்கிற மாதிரி வச்சுப்போமே. அஃப்கோர்ஸ் it's axis, அதுதான் நம்ம ITCZ ஆக்சிஸாக இருக்கணும், அதுதான் சவுத் வெஸ்ட் மான்சூன் ஆக்சிஸும் கூட. ஸோ இப்போ இந்த பாத்தை எடுக்குது அப்படிங்கும் பொழுது என்ன நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா இமயமலை அடிவார பகுதி ஆக்டிவ் ஆகும். ஸோ ஆப்வியஸ்லி இமயமலை அடிவார பகுதி எப்போல்லாம் ஆக்டிவ் ஆகுதோ நமக்கு வெப்பசலன மழை சூப்பராக தான் இருக்கும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்கள்.
உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுது தான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய வீடியோவுக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.